Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு 38 இன்ச் அளவுள்ள blouse cutting தான் பார்க்க போகிறோம். நம்ம நார்மலாக blouse cutting வந்து ப்ளவுஸ்லேருந்து மெஷர்மெண்ட் எடுத்திருக்கீங்க. நான் வந்து இப்போ டைரக்ட் பாடி மெஷர்மெண்ட்டில் செஸ்ட் ரவுண்ட் மட்டும் எடுத்திருக்கேன். செஸ்ட் ரவுண்ட் வந்து 34 இன்ச்சு தான் இருக்கும். நான் அதை வச்சுட்டு தான் நான் இப்போ 38 இன்ச்சுன்னு சொல்கிறேன். ஸோ அது எப்படி என்னன்றதை நான் வீடியோவில் காட்டுறேன். ஸோ ஃபர்ஸ்ட்டு கீழே எப்போதும் மார்க் பண்ணுற மாதிரியே 1 இன்ச்சு வந்து தையலுக்காக விட்டு, அதாவது கீழே மடித்து தைக்கிறதுக்காக 1 இன்ச்சு அளவில் நான் வந்து ஒரு மார்க்கிங் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ப்ளவுஸோட ஹைட்டு வந்துட்டு 14.5 இன்ச்சு. ஸோ 14.5 இன்ச்சில் ரெண்டு இடத்துல மார்க் பண்ணுறேன். எதுக்காக ரெண்டு இடத்துல மார்க் பண்ணுறேன் அப்படின்னா, அது வந்து ஸ்ட்ரைட் லைன் வரணும் அப்படின்றதுக்காக. நம்ம வந்து சில நேரம் வந்து கிராஸாக வச்சு ஸ்கேலை லைன் போட்டுருவோம். அதுக்காக ரெண்டு இடத்துல மார்க் பண்ணி நான் வந்து எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு அதுக்கு மேலே வந்து அரை இன்ச்சு ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சு எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு கழுத்து அகலம் வந்து 2.75 இன்ச்சு எடுத்துக்கிறேன். மேக்ஸிமம் 38 இன்ச் இருக்கிற எல்லாருக்குமே வந்து 38 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட் இருக்கிற எல்லாருக்குமே வந்து 2.75 கழுத்து அகலம் கரெக்டாக இருக்கும். 2.5 2.75 வைக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஷோல்டர் வந்து 3.25 எடுத்திருக்கேன். அதாவது 2.5 ரெடி அளவு ப்ளஸ் 3/4 இன்ச்சு தையலுக்காக எடுத்திருக்கேன். அடுத்தது வந்து ப்ளவுஸோட ஹைட்டு, ப்ளவுஸ் அதாவது பேக் நெக்கோட ஹைட்டு வந்து 9 இன்ச்சு. ஸோ 9 இன்ச்சில் மார்க்கிங் வச்சாச்சு. அந்த 3.25 இன்ச்சை வந்து நான் கீழேயும் மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கிறேன். இந்த 3.25 இன்ச்சில் எதுக்காகனா டேரெக்டாக கரெக்டாக வரணுன்றதுக்காக. அடுத்தது ஆம்கோல் ஹைட்டு வந்து 5 இன்ச்சு. நான் மேலே வந்து தையலுக்கு விட்டுட்டு தான் கீழே 5 இன்ச்சு எடுத்திருக்கேன். மேலே தையல் நான் சேர்க்கலை. ஏன் அப்படின்னா மேலே சில பேர் வந்து 1/4 இன்ச்சு தையலுக்காக விடுவாங்க, அவங்களுக்கு இது கரெக்டாக இருக்காது அப்படின்றதுக்காக நான் மேலே தையலுக்கு இருக்கிற அளவை விட்டுட்டு கீழே 5 இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போ இவங்களோட டைரக்ட் பாடி மெஷர்மெண்ட்டில் நான் செஸ்ட் ரவுண்ட் எடுத்தது வந்து 34 இன்ச்சு ப்ளஸ் 4 இன்ச்சு தையலுக்காக சேர்த்து 38 இன்ச்சு வருது. ஓகேங்களா? எப்போதுமே டைரக்ட் பாடி மெஷர்மெண்ட் எடுத்ததுலேருந்து 4 இன்ச்சு ஆட் பண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ 38ல் வந்து 4ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 9.5 இன்ச்சு. ஸோ அதான் செஸ்ட் ரவுண்ட். 9.5 இன்ச்சில் மார்க் பண்ணிட்டு அடுத்து 1.5 இன்ச்சில் தையலுக்காக விட்டுருக்கேன். ஸோ அதே மாதிரி கீழேயும் மார்க் பண்ணிக்கோங்க. 9.5 இன்ச்சு ப்ளஸ் 1.5 இன்ச்சு. இந்த 38 இன்ச்சு மெஷர்மெண்ட்டு நம்ம எல்லா சைஸுக்கும், இது 38 மட்டும் இல்லை, எந்த பாடி மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ அது கூட 4 ஆட் பண்ணி தான் எப்போதுமே யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து ஆம்கோல் ரவுண்ட் வரைகிறதுக்கு நான் சிடி தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ நம்ம சிடியை வச்சுட்டு ட்ரா பண்ணி முடிச்சுட்டு ஆம்கோல் ரவுண்டை செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக 8 இன்ச் இருக்கும். நமக்கு வந்து armhole round டைரக்ட் பாடி மெஷர்மெண்ட்டில் எடுக்கும்போது ஆம்கோல் ரவுண்ட் வந்து 16 இன்ச்சு வந்துச்சு. அதை ரெண்டால் டிவைட் பண்ணால் 8 இன்ச்சஸ். ஸோ அது கரெக்டாக 8 இன்ச்சஸ் வருது. நம்ம இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா இது வந்து கரெக்டாகவே இருக்கும். உங்களுக்கு armhole round வந்து அவங்களுக்கு 15 இருக்குது, 14 இருக்குது அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து செஸ்ட் ரவுண்டை எந்த டச்சுமே பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து ஆம்கோல் அந்த ஹைட் இருக்கு இல்லையா, அதை தான் அட்ஜஸ்ட் பண்ணணும். நீங்கள் செஸ்ட் ரவுண்டை அட்ஜஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த சுருக்கம் இருக்கு இல்லையா, அந்த ஆம்கோல் கிட்ட சுருக்கம் வரும்ல, அது வரும். அது வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து செஸ்ட் ரவுண்டை அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது. ஆம்கோல் ரவுண்டோட அந்த ஹைட்டு 5 இன்ச்சு வச்சோம்ல, அந்த 5 இன்ச்சு அட்ஜஸ்ட் பண்ணாவே போதும். 5 இன்ச்சுனா நம்ம குறையுது, armhole round வந்து குறையுதுன்னா 5 இன்ச்சு 4.5 இன்ச்சாக மாறும். அதே இது armhole round கூட இருந்துச்சுன்னா 5 இன்ச்சு வந்து 5.5 இன்ச்சாக மாறும். ஸோ அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். ஸ்லீவ் வந்து கீழே எப்போதும் போல் நான் அரை இன்ச்சு விட்டுருக்கேன். அது எக்ஸ்ட்ரா கிளாத் அங்கே வேஸ்ட் ஆயிடுச்சு, அதுக்காக நான் அரை இன்ச்சு தான் தையலுக்காக கீழே விட்டுருக்கேன். ஸ்லீவோட ஹைட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா 6.5 இன்ச், அதாவது 6 இன்ச்சு ரெடி அளவு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்கு. ஸோ மொத்தம் 6.5 இன்ச்சில் நான் ரெண்டு இடத்துல மார்க் பண்ணி ஸ்ட்ரைட் லைன் போட்டு எடுத்துக்கிறேன். ஸோ 6.5 இன்ச்சு தான் நமக்கு இப்போ தையலுக்கு எடுக்க போகிறோம். 6.5 இன்ச் அளவுலேருந்து 3 இன்ச்சில் நான் ஒரு மார்க்கிங் போட்டு ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கிறேன். இதுதான் அந்த கை வரைகிறதுக்காக. நெக்ஸ்ட்டு வந்து armhole round வந்து 8 இன்ச்சு இல்லையா, அந்த 8 இன்ச்சை அந்த கையோட உயரத்துலேருந்து வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சைடு வந்து 1.5 இன்ச்சு தையலுக்கு வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து கை சுற்றளவு வந்து 6 இன்ச்சு. இது எல்லாம் அவங்கவுங்க பாடி மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து 1.5 இன்ச்சு தையலுக்காக மார்க் பண்ணிட்டு இது ரெண்டையும் லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அந்த கை வளைவு வரைவோம் இல்லையா, அதுக்காக ஒரு 2 இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அந்த 2 இன்ச்சு எதுக்காக அப்படின்னா டேரெக்டாக வந்து பெண்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த இடம் வந்து ஒரு கொடை பிடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ அதை 2 இன்ச்சு தள்ளி இது பண்ணும்போது அந்த இடம் கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் அந்த 2 இன்ச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இது ரெண்டையும் ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டு மார்க் பண்ணிட்டு அதில் பாதி அளவை எடுத்துட்டு அந்த பாதியில் அந்த சைடு வந்து ஒரு அரை இன்ச்சு மேலே, இந்த சைடு வந்து 1/4 இன்ச்சு கீழே, இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ வந்து ஒரு பெண்டு கொடுங்க. அந்த அரை இன்ச்சில் வந்து கரெக்டாக வளைச்சி அப்படியே பெண்டு கொடுத்தீங்க அப்படின்னா கை வளைவு கரெக்டாக இருக்கும். ஸோ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அந்த கை மடிச்சிருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஒரு நாச் போட்டுக்கோங்க. அதே மாதிரி armhole round அந்த 8 இன்ச்சில் மார்க் பண்ணணும் இல்லையா, அந்த இடத்துலையும் ஒரு நாச் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து முன் கைக்கு வளைவு வரைவோம் இல்லையா, அதையும் ஒரு அரை இன்ச்சு உள்ளர இறக்கி வரைஞ்சிக்கோங்க. அது சில பேருக்கு அரை இன்ச்சு போதும், நமக்கு ஃபர்ஸ்ட்டு தைக்கும்போது அது கரெக்டான அளவு தெரியாது. ஸோ தைச்சதுக்கு 2-3 தடவை தைக்கும்போது தான் அது கரெக்டாக தெரியும், அரை இன்ச்சு வருமா 1/4 இன்ச்சு இறக்கி வைக்கணுமா அப்படின்றது. இவங்களுக்கு அரை இன்ச்சு இறக்குனா கரெக்டாக இருக்கும். ஸோ அரை இன்ச்சு இறக்கி நான் கட் பண்ணியிருக்கேன். அதை வந்து ஒரு நாச் போட்டுக்கிறேன். ஏன்னா தைக்கும்போது முன்பக்கம்னு தெரியணும் அப்படின்றதுக்காக ஒரு நாச் போட்டிருக்கேன். ஸோ அவ்வளோதான், ஃப்ரண்ட்டோட ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணுறதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா அந்த பேலன்ஸ் இருக்கிற கிளாத் அப்படியே ஃபோல்ட் பண்ணி போட்டுட்டு பேக் நெக் இருக்குது, பேக் பார்ட்டு கட் பண்ணோம் இல்லையா, அந்த பேக் பார்ட்டை அப்படியே எடுத்து இதில் லே பண்ணிக்கோங்க. இதில் போட்டுட்டு அதை அப்படியே ட்ரேஸ் பண்ண போகிறோம். இந்த சுற்றி என்னென்ன மார்க்கிங் வரைஞ்சிருக்கோமோ அது எல்லாத்தையும் அப்படியே ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டாக அந்த லைன்லேயே ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து அந்த நெக்குக்கிட்டையும் மார்க் பண்ணிக்கிறேன். நெக்கு, பேக் ஹைட்டு மொத்தமாக எல்லாமே மார்க் பண்ணி எடுத்துட்டேன். என்னென்ன நம்ம வரைஞ்சிருக்கோமோ அது எல்லாத்தையுமே நான் வந்து மார்க் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது 13.5 இன்ச்சில் அப்படியே வச்சு அந்த இதை மடித்து போட்டுக்கோங்க. ஏன்னா கீழே கிளாத் பத்தலை எனக்கு, அதுக்காக நான் வந்து 13.5 இன்ச்சு இதிலே வச்சு மார்க் பண்ணி மடித்து போட்டுட்டு கீழே வந்து கோடு போட்டுக்கிறேன். ஸோ இந்த மாதிரியும் போடலாம். கீழே 13.5 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு இப்போது கழுத்து அகலம் வந்து நம்ம 2.75 வச்சுருந்தோம் இல்லையா, அந்த 2.75 ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கிறேன். கழுத்தோட உயரம் வந்து 6 இன்ச்சு. ஸோ 6 இன்ச்சில் நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். ஸோ 6 இன்ச்சில் ஒரு லைன் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி பக்கம் தைக்கிறதுக்காக ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கேன். அந்த 1/4 இன்ச்சுக்கு அப்புறம் வந்து 2.75 எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்தீங்க அப்படின்னா அந்த கழுத்து வந்து வி ஷேப்பாக வராமல் உங்களுக்கு கரெக்டாக வந்து அந்த யூ மாதிரி வந்து வளையும். ஸோ அதுக்காக தான். நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ரவுண்டில் அந்த எல் ஷேப்பு போட்டுட்டு அதுக்கு உள்ளர வந்து வளைவு கொடுத்துக்கோங்க, அது உள்பக்கம் வளைச்சி கொடுக்கறதுக்காக. நெக்ஸ்ட்டு இவங்களோட பஸ்ட் பாயிண்ட் வந்து 10 இன்ச்சு. ஸோ அந்த 10 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ சென்டர் டாட் தெரியணும் இல்லையா, அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த எண்டு நம்ம 13.5 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதுலேருந்து அந்த நம்ம ஷோல்டர் எவ்வளோ மார்க் பண்ணியிருக்கோமோ அதே அதை 2.75னா 2.75, அடுத்தது 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு அந்த டாட் பிடிக்கிறதுக்காக அந்த அளவில் வச்சு ஒரு டாட் பிடிச்சிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கீழேருந்து அந்த அந்த நம்ம 13.5 இன்ச்சுக்கு லைன் போட்டிருந்தோம்ல, கீழேருந்து 1.5 இன்ச்சு இந்த பக்கம், கீழேருந்து 2 இன்ச்சு இந்த பக்கம், ரெண்டு பக்கமும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ சீரியை வச்சுட்டு நம்ம யூனெக் வரைஞ்சாச்சு நெக்கும். இப்போது கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். ஸோ அந்த கொக்கி பக்கம் டாட்டு பிடிக்கிறது அந்த இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அதை அந்த பாதியாக எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த டாட் பிடிக்கிறத நான் தனி வீடியோவாகவே உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இதை இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு கீழே வந்து கிளாத்து பத்தலை, அதுக்காக நான் வந்து தைக்கும்போது ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு சும்மா காமிக்கிறதுக்காக மட்டும் நான் உங்களுக்காக வரைஞ்சி காட்டுறேன். கீழே வந்து 1 இன்ச்சில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். அந்த 1 இன்ச்சு எதுக்காக அப்படின்னா நம்ம அந்த ரெண்டு டாட்டையும் பிடிக்கும்போது கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வரணும் அப்படின்றது நமக்கு தெரியணுன்றதுக்காக தான் அந்த இடத்துல வந்து நான் 1 இன்ச்சு கீழே எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். அதை எப்படியும் நம்ம கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம் அந்த 1 இன்ச்சை. ஸோ இப்போது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த நான் டாட் போட்டுச்சிருக்கிற இடத்துல எந்தெந்த இடத்துலலாம் நாச் போடணுமோ அந்த இடத்துலலாம் நாச்சஸ் போட்டுருங்க. செஸ்ட் ரவுண்டு, அடுத்தது அந்த 2 டாட் பெரிய டாட்டுக்கு பிடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த பெரிய டாட் கிட்ட, அடுத்தது கொக்கி பக்கம் இருக்கிற டாட்டு, இது எல்லாத்துக்கிட்டையும் நாச்சஸ் போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போது ஃப்ரண்ட் பார்ட் ரெடி ஆயாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பட்டி கட் பண்ணணும். ஸோ பேக் பார்ட் மேலே அப்படியே ஃப்ரண்ட்டை வந்து லே பண்ண போகிறோம். அப்படியே ஃப்ரண்ட் பார்ட்டை அப்படியே மேலே போட்டுட்டு நம்ம இன்னும் பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தே வந்து பட்டிக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு அந்த கிளாத்தை எடுத்துக்கலாம்.
ஸோ அந்த பட்டிக்கு இருக்க கிளாத்தை எடுத்துகிட்டு பட்டியோட அகலம் எவ்வளோன்னு பார்க்குறதுக்கு இந்த எண்டுலேருந்து அந்த டாட்டு பிடிச்சிருக்கோம் இல்லையா, அது வரைக்கும் வச்சுட்டு அதுலேருந்து அடுத்தது அந்த அடுத்த டாட்லேருந்து எடுத்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா 9 இன்ச்சு வருது. ஸோ 9 இன்ச்சுலேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. அங்கே வந்து 9.25 ப்ளஸ் அரை இன்ச்சு 9.75 இன்ச்சு நான் எடுத்திருக்கேன். 9.25 இன்ச்சு வந்துச்சு அங்கே. அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து நான் 9.75 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து தைச்சதுக்கப்புறம் ஈவனாக இல்லைன்னா சிரமமாக இருக்கும். அதுக்காக 9.25 இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு எடுத்திருக்கேன். 9.75 இன்ச்சில் ஒரு லைன் போட்டுக்கலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சில் லைன் போட்டுக்கிறேன். ஸோ எப்போதுமே மேலே 1/4 இன்ச்சு தையலுக்காக விட்டுருங்க. அந்த ஃப்ரண்ட் பார்ட்டில் மேலே 1/4 இன்ச்சு தையலுக்காக விட்டுட்டு என்ன அளவு வருதோ அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த எண்டுலையும் இந்த 1/4 இன்ச்சு மேலே விட்டு வர்ற அளவுகளை மார்க் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வந்து ஒரு லைட்டாக ஒரு பெண்டு கொடுத்து வரைஞ்சிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பட்டி பாட் ரெடி ஆயாச்சு. ஸோ இதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொக்கி பக்கத்தை நாச்சஸ் போட்டு வச்சுக்கோங்க. உள் பக்கம் வெளிப்பக்கம் மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போது எல்லாமே ரெடி ஆயாச்சு. Thanks for வாட்சிங்.